அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம சென்னையை கலக்கிட்டு இருந்த ரவுடி ஆற்காடு சுரேஷை பற்றி பார்க்க போகிறோம். arcot suresh பேருக்கு ஏற்ற மாதிரி அவர் சொந்த ஊர், அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து ஆற்காடு பக்கம். ஆனாலும் அந்த அடைமொழி சுரேஷ்ன்ற பேர் ஒரு காமனான நேம் அப்படிங்கிறனால அந்த ஆற்காடு சுரேஷ்ன்றது அப்படி அவரோட அடைமொழியாக சேர்ந்து அவரோட பேரோட தொடர ஆரம்பிச்சது. போலீஸும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக arcot suresh அப்படின்ற நேமை இது பண்ணினாங்க. ஸோ ஆற்காடு சுரேஷோட அந்த கொலை சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம், இப்போது இந்த மாதம் 18 நடக்குது. ஃபோர்ஷோர் எஸ்டேட்டில் ஒரு கடற்கரையில் ஓரமாக உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு நண்பரோடு பேசிக்கிட்டு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து ஒரு கேங் வந்து அவரை வெட்டி சாய்க்கிறாங்க. எதுக்காக சென்னைக்கு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் 10வது MM கோர்ட்டில் எக்மோரில் ஒரு வழக்கு தொடர்பாக அவர் அப்பியர் ஆகிறதுக்கு கோர்ட் வந்து வாரண்ட் போட்டிருந்தாங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அன்றைக்கி வந்தார். ஆகஸ்ட் 18 வெள்ளிக்கிழமை, போன வாரம் வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு அப்பியர் ஆகிட்டு அவர் கூட அவரோட லாயர் அமர்ராஜ் அவர்களும் அவரோட நண்பர் ஒருத்தர் மோகன் சொல்லி இவங்க எல்லாம் அங்கே இருந்தாங்க. ஸோ அப்பியர் ஆகிட்டு அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் சில ப்ராசஸ் அது எல்லாம் மதியம் வரை ஆச்சு. மதியம் முடிஞ்சு அதுக்கப்புறம் மற்ற வழக்கு தொடர்பாக சில விஷயங்கள்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி லாயர்லாம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வாக்கில் ஒரு 5:30 அப்படி பீச்சுக்கு வண்டி விட்றாங்க. மீனவ உணவகம்னு சொல்லி ஒன்று இது இருக்குது. அது நிறைய இப்போ நீங்கள் லூப் ரோடு போனீங்கன்னா இப்போ நிறைய இந்த ஃபிஷிங் ஸ்டால்ஸ், நிறைய மீன் குழம்பு கடைகள் நிறைய இருக்குது. இப்போ அதுக்கு வந்து லூப் ரோட்டில் நீங்கள் போகவே முடியாது, அந்தளவுக்கு இருக்குது. ஸோ பெரும்பாலும் இதெல்லாம் வந்து நம்ம உடனே அந்த மீனவர்கள் நேமில் இருக்கிறதுனால எல்லாம் ஃபிஷர்மேன் மட்டுமே பண்ணுறாங்கன்னு நினச்சிட வேண்டாம். இதெல்லாம் இது ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆகிடுச்சு. இப்போது வெளியில் இருக்கக்கூடிய நிறைய பேர்கள், நிறைய நபர்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அங்கே ஒரு சில இடங்களை பிடிச்சி அது மீனவர்கள் பேரை புக் பண்ணிக்கிட்டு அந்த போர்வையில், மீனவர்கள் போர்வையில் அங்கே கடைகளை திறந்து நிறைய சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் அந்த ஈவன் அயோத்திக்குப்பம் வீரமணியோட இரண்டாவது மனைவி கூட பார்த்திங்கன்னா அங்கே கடை போட்டிருந்தாங்க, சுந்தரியக்கா கடை அப்படின்றது. இது வந்து இதெல்லாம் எம்ஜிஆர் சமாதி பின்புறம் அந்த பக்கம் அந்த மெரினா ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் அந்த கடைகள்லாம் இருந்தது. சுந்தரியக்கா கடையும் கூட அப்படி தான் யூடியூப்பில் போட்டு பிரபலமாகி பயங்கர பாப்புலர் ஆனது. அது மாதிரி இப்போ லூப் ரோட்டில் வந்து ஒரு பெரிய பாப்புலாரிட்டி என்ன அப்படின்னா, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க பெரிய பெரிய கார்லாம் வந்து நின்று பொறுமையாக சாப்பிட்டு போகிறாங்க. இதுக்காகவே என்ன ஆகுதுன்னா அந்த இடம் பயங்கர டிராஃபிக் ஜாம் ஆகுது அப்படின்னு சொல்லி கார்ப்பரேஷன்லாம் கூட வந்து அந்த கடைகள்லாம் அப்புறப்படுத்தணும். ஏன்னா கடைன்றது அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாத்தையும் என்க்ரோச் பண்ணி மொத்தமாக போடப்பட்ட ஒரு சில கடைகளாக இருக்கிறதுனால அவங்க அதை போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா எப்படியாவது அதை ரிமூவ் பண்ணணும், எவாக்குவேட் பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்க. பட் அது முடியல இப்போ வரைக்கும். ஸோ இவங்க இந்த arcot suresh அப்புறம் அந்த லாயர் அமல்ராஜ் அவர்கள், மோகன், இவங்க எல்லாம் வந்து ஒரு காரில் வராங்க. காரில் வந்து ஃபோர் ஸ்டோரி ஸ்ட்ரீட்டில் அந்த பட்டினப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை தாண்டி வந்து அப்படி லூர்போர்ட்டில் ஜாயிண்ட் ஆகி ஸ்ரீனிவாசபுரம் அந்த இது கார்னர்கிட்ட அந்த டேர்னிங்கில் வந்து வண்டி நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நடந்து இவங்க அமல்ராஜும் மோகனும் அவங்க வந்து போய் சாப்பிட போகிறாங்க. அந்த மீனவ உணவகத்தில் போய் சாப்பிட்றதுக்கு போய் உட்காந்துருக்காங்க. அந்த டைமில் இவர் arcot suresh மட்டும் இறங்கி நடந்து போகிறாரு. பீச்சை பார்த்து நடந்து போகிறாரு. ஏற்கனவே அவரோட பிளான் படி அவரோட நண்பர் ஒருத்தர் ஃபோர் ஸ்டோரி ஸ்ட்ரீட்டில் இருக்கிறாரு. அவர் மாதவன் சொல்லி, அவர் மேலேயும் வழக்குகள் இருக்குது, ஒரு சில வழக்குகள் இருக்குது. இவர் arcot suresh மேலே கிட்டத்தட்ட 33 வழக்குகள் இருக்குது. அதில் ஒரு 5-6 murder cases, attempted murder case, extortion உள்பட அடிதடி கேஸ் எல்லாம் சேர்த்து மொத்தம் 33 வழக்குகள் இருக்குது. ஸோ இவர் அந்த அவரை வர வச்சதுனால மாதவனும் கூட அப்படியே நடந்து போகிறாருங்க பீச்சுக்கு. ஸோ பீச்சு மணலில் போய் உள்ளே உட்காந்து நார்மலாக அந்த ஜங்ஷன் அந்த பாயிண்ட் தான் பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி அந்த சிலைகள் கரைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு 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 ஜங்ஷன் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு அவங்க போகிறாங்க. அங்கே போய் அங்கே உட்காந்து பொறுமையாக சேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு 15 நிமிஷம் இருக்கும். ஈவினிங் ஒரு 5:45 டைம்னு நினைக்கிறேன். அந்த ரஃபா அந்த ஆகஸ்ட் 18 வெள்ளிக்கிழமை திடீர்னு ஒரு காரில் வந்து ஒரு கும்பல் இறங்குது. ஒரு 6 பேர் ஓடி வராங்க, வந்து வெட்டுறாங்க. கூட இருந்த மாதவன் தடுக்க ட்ரை பண்ணுறாரு. மாதவனுக்கும் வெட்டு விழுது. மாதவன் பயந்து ஓடிடுறாரு. arcot suresh மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாங்க. arcot suresh வெட்டப்பட்டதில் அவர் ரத்த வெள்ளத்தில் விழுந்து இறந்துடுறாரு. அவர் மயக்கம் போட்டு விழுந்தார். ரத்த வெள்ளத்துலனா நார்மலாக பார்த்தா அப்படியே ரத்தமாக ஓடுது, ஆறாக ஓடுது, அப்படியே விழுந்துட்டாங்க. அப்புறம் இவங்கெல்லாம் சிதறி ஓடிடுறாங்க. இதெல்லாம் ஈவினிங் நடக்குது. இங்கே இதெல்லாம் வந்து அந்த லாயர் அவங்க ஃப்ரெண்டு எல்லாமே விட்னஸ் பண்ணுறாங்க. ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்க ஃபிஷர்மேனில் உட்பட எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த சம்பவம் நிகழுது. அதுக்கப்புறம் எல்லாம் போய் அதை அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறாங்க. கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு அங்கே அவருக்கு அங்கே டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு இறந்துட்டதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த சம்பவத்துக்கு பின்னணியில் யார் அப்படின்னு தகவல் கேள்விப்பட்டோடனே மயிலாப்பூர் அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர் சகாதேவன் சொல்லியிருக்காங்க. அவங்க ஏற்கனவே ரவுடிகள் ஒழிப்பு நிறைய ஸ்பெஷல் டீம்லலாம் இருந்தவங்க. ஸோ அதனால் அவருக்கு கொஞ்சம் இதை பற்றின தகவல்கள் நிறைய தெரியும். ஏற்கனவே சமீபத்தில் தான் டொக்கன் ராஜான்னு ஒரு ரவுடியை வந்து மர்டர் பண்ணாங்க மயிலாப்பூர் ஜூரிசிக்ஷனில். ஸோ இது மாதிரி இந்த கேஸையும் இவர்கிட்ட வந்தது. அப்புறம் ஜாயின்ட் கமிஷனரு, ஒரு ஈஸ்ட் ஜாயின்ட் கமிஷனர் அவங்க மேடம் அவங்க, அது உள்பட டெப்டி கமிஷனரு ரஜத் சதுர்வேதின்னு சொல்லி அவங்க, இது உட்பட நிறைய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வராங்க, ஸ்பாட்டுக்கு வராங்க, விசாரிக்கிறாங்க, பார்க்குறாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்க. இதுக்கிடையில் இவங்க சகாதேவன் ஏசி தலைமையில் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இமீடியட்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணுறாங்க. எல்லாம் வந்தவங்க காரில் தான் எஸ்கேப் ஆனாங்கன்றதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. காரை ட்ராக் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் போலீஸுக்கு சில முக்கியமான தகவல்கள் கிடைக்கிது. என்ன தகவல்கள் அப்படின்னா, இது பின்னணியில் யார் அப்படின்னு. இப்போ ஜென்ரலாக ஒரு கொலை நடந்தது அப்படின்னா அந்த கொலைக்கு பின்னணி யாராக இருக்கும் அப்படின்னா இவங்களால் பாதிக்கப்பட்டவங்க யார் அப்படின்றத தான் எடுப்பாங்க. பாதிக்கப்பட்டது ஏற்கனவே இவங்க ஏதாவது கொலையில் இன்வால்வ் ஆகி அதில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, இல்லை வேறு ஏதாவது கேங், அந்த அவங்களோட அசோசியேட்ஸ், இந்த மாதிரி யாராவது இருக்காங்களா, அவங்க தான் பண்ணியிருக்கணும் அப்படின்ற சந்தேகங்கள் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது ஆற்காடு சுரேஷை பற்றின தகவல்கள் இப்போ ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஆற்காடு சுரேஷோட அந்த ஹோல் ஹிஸ்ட்ரி ஷீட் ரெக்கார்டு வந்து எங்கே ஆரம்பிக்கப்பட்டதுன்னா புளியந்தோப்பு போலீஸ் ஸ்டேஷனில். ஸோ புளியந்தோப்பு போலீஸ் ஸ்டேஷனில் செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே அழகேசன் ஏசி இருக்காங்க. ஸோ அங்கே எல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே சொல்கிற தகவல் என்னென்னா, ஆற்காடு சுரேஷோட ஆக்டிவிட்டீஸ் இப்போ சென்னையிலே கிடையாது. ஸோ இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்க்கு மாறிடுச்சு. ஸோ பொன்னைன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சோளிங்கர் பக்கத்துலேருந்து புதூரை தாண்டி அந்த பக்கம் பொன்னைன்னு சொல்லி ஒரு பகுதி, அது டுவர்ட்ஸ் திருப்பதி போகிற ரூட் ஒன்று. ஸோ அந்த சோளிங்கர்லேருந்து ஒரு பக்கம் திருத்தணி தாண்டி சோளிங்கர் வந்து சோளிங்கர்லேருந்தே அரக்கோணம் அது இதில் வந்துடுது. ஸோ ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் அது. ஸோ அந்த சோளிங்கரை தாண்டி கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டரில் பொன்னைன்னு ஒரு பகுதி இருக்குது. ஒரு முருகன் கோயில் கூட இருக்குது அங்கே. ஸோ அந்த பகுதியில் தான் அவரோட வீடு, ஃபேமிலி, குடும்ப, ஒய்ஃபு, பசங்க எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. அங்கேயே அவர் இப்போ வாழ்ந்துட்டுருக்காரு. ஸோ அதனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இவர் மேலே இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்ட்ரி ஷீட் ரெக்கார்டை இங்கேருந்து இவர் is no more connected to Pulianthope அப்படிங்கிறதுனால இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டதாகவும், பொன்னை போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் அவங்க மேலே அந்த ஹிஸ்ட்ரி ஷீட் ரெக்கார்டு வந்து பதியப்பட்டிருக்கு அப்படின்ற தகவலையும் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி இவருக்கு ரைவலாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம் சரவணன் அப்படின்னு சொல்லி இன்னொரு ரவுடி. இந்த பாம் சரவணன் மீதும் புளியந்தோப்பு போலீஸ் ஸ்டேஷனில் தான் ஒரு எஃப்ஐஆர் இருந்தது. எஃப்ஐஆர் ப்ளஸ் ஒரு எஃப்ஐஆரில் நிறைய எஃப்ஐஆர் இருந்தது. அப்போது அங்கே பாம் சரவணன் கூட வந்து அவங்க மேலே ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட் ரெக்கார்டை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க புளியந்தோப்பு போலீஸ் ஸ்டேஷனில். அவரும் இங்கே இல்லை, இப்போ முழுமையாக திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் மாறிட்டார் அப்படிங்கிறதுனால திருவள்ளூருக்கு இந்த அவர் மீதான அந்த ஹிஸ்ட்ரி ஷீட் ரெக்கார்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் சொல்லப்பட்டது. ஏன் பாம் சரவணனுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாம் சரவணனுக்கு கூட பிறந்தது மொத்தம் 2 பேர், மொத்தம் 3 பேர் இவரோட சேர்த்து. ஸோ சம்பத் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து தென்னரசு, மூணாவது அவரோட தம்பி தான் பாம் சரவணன். 2009 இந்த சென்னகேசவலுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ரவுடியாக ஃபார்ம் ஆகி இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் சென்னகேசவலு அவரோட அசோசியேட்ஸு தான் இந்த பாம் சரவணன், தென்னரசு எல்லாம்.
ஸோ இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இந்த ஆற்காடு சுரேஷை தூக்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது பதிலுக்கு ஆற்காடு சுரேஷும் அவங்க டீம் சீசிங் ராஜா உள்பட இன்னொரு டீம் எல்லாம் சேர்ந்து இவங்க சென்னகேசவுலுவை தூக்கிறதுக்கு பிளான் போடுறாங்க, ஸ்கெட்ச் போடுறாங்க. அதுபடி 2009 பூந்தமல்லி கோர்ட்டில் அவர் போய் அப்பியர் ஆகிட்டு வெளியில் வரும்போது அங்கே அவர் கோர்ட்டில் வெளியில் உட்காந்துருக்காரு. பிளாக் கலர் ஃபார்ச்சுனர் கார் ஒன்று. அந்த காரில் அவர் இருக்கும்போது அவர் கூட லாயர் ஒருத்தவங்க பகத்சிங் இருக்கார். அவர் கூட இன்னொரு உமன் லாயர் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களும் பின்னால் அப்புறம் லோக்கல் பாடி எலெக்ஷன்லாம் கண்டெஸ்ட் பண்ணாங்க. கண்டெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய பிரச்சனையாகி ரத்த களரியாலாம் ஆச்சு. அது வந்து 2006 நடந்த எலெக்ஷன் அப்போது. ஸோ இது இந்த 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 டைமில் என்ன ஆகுதுன்னா, 2009 வந்து இந்த சம்பவம் நடக்கும்போது அவங்களும் கூட இருக்காங்க. அது ஏற்கனவே அந்த எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தவங்க. ஸோ அங்கே வந்த கேங் என்ன பண்ணுது அப்படின்னா, ஆற்காடு சுரேஷ் இந்த டீம் வந்து அவரை வெட்டிடுறாங்க. அப்போது சென்னகேசவலு இது வந்து கோர்ட்டு வளாகம் அருகே பக்கத்துலேயே காரை நிப்பாட்டி இருக்கும்போது அங்கே வச்சு வெட்டுறாங்க. கார் கண்ணாடிலாம் உடைச்சிட்டு உள்ளே வெட்டுறாங்க. அப்போ வெட்டும்போது சென்னகேசவலுவும் பகத்சிங்கும் இறந்து போகிறாங்க. அந்த உமன் லாயர் எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸோ இதில் 2 பேர் கொலை செய்யப்பட்டது பயங்கர பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சம்பவம் இது. இந்த சம்பவம் பற்றி கேள்விப்பட்டவுடனே சென்னகேசவலு கேங்கில் இருக்கக்கூடிய இந்த பாம் சரவணன், தென்னரசு, அவங்க சகோதரர் தென்னரசு உள்பட அந்த டீம் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு பழி வாங்குறதுக்காக ஒரு இதுக்கு டைம் பார்த்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, இதுக்கு பழி வாங்குறதுக்கு அவங்களும் ஸ்கெட்ச் போட்டுகிட்டே இருக்கும்போது இதுக்கு பின்னணியில் இருந்தது ஆற்காடு சுரேஷ் தான் தெரிஞ்சிருச்சு. ஆற்காடு சுரேஷ் கூட இருக்கிறவங்க யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஆற்காடு சுரேஷ்க்கு ரொம்ப ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்துகிட்டு இருக்க ஒரு நபர் வெள்ளை உமா அப்படின்னு ஒருத்தர். வெள்ளை ரவி மாதிரி இவர் பேரும் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறதுனால அவர் வெள்ளை உமா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வெள்ளை உமா வந்து 2003 ஒரு மர்டர் கேஸில் இன்வால்வ்டு. அதுக்கப்புறம் அதில் அக்விட்டல் ஆகி வெளியில் வந்து அதில் கேஸில் ஒன்றும் இல்லாமல் வெளியில் வந்து வேறு சில வழக்குகள் இருந்து எல்லாத்தையும் கேஸ்லாம் அட்டன் பண்ணி அதுக்கு தண்டனைலாம் பெற்று வெளியில் வந்த பிறகு அதுக்கப்புறம் திருந்தி வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி நீலாங்கரை பக்கம் ஒதுங்கிட்டார். அப்புறம் நீலாங்கரையில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார் வெள்ளை உமா. ஸோ வெள்ளை உமா அங்கே இருக்கிறது கேள்விப்பட்டவுடனே நீலாங்கரையில் வச்சு இந்த டீம் வந்து அவரை கொல்றாங்க. அதாவது இந்த தென்னரசு டீமும் அந்த அவங்க சகோதரர் பாம் சரவணன் டீமும் சேர்ந்து அவரை போடுறாங்க. ஸோ 2011க்கு பிறகு இந்த கேங்கில் இப்போ ஆற்காடு சுரேஷ் சில டார்கெட்டுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கான். ஆனால் அவரால் யாரையுமே ரீச் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா எங்கே போனாலுமே தென்னரசு டீம் எப்பயும் ஒரு பெரிய அவங்க கேங்கோட போகிறது.
அதே மாதிரி இவங்க அவங்க சகோதரர் பாம் சரவணன் எங்கே போனாலும் அவரும் ஒரு கேங்கோடு போகிறது, தனியாக எங்கேயும் போகிறதே இல்லை. ஸோ அவரை ஈஸியாக டார்கெட் பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி 2015 வந்தது. 2015 அந்த ஆதி தென்னரசு அவங்களோட ரிலேட்டிவ் கல்யாணத்துக்காக அவங்க ஃபேமிலியோட காரில் போகிறாரு. காரில் போகும்போது அப்போது தாமரைப்பாக்கம் கூட்டு ரோடு பக்கத்தில் வரும்போது அங்கே ஒரு கேங், அது arcot suresh கேங் வந்து பிளாக் பண்ணி அவங்கள அட்டாக் பண்ணுறாங்க. அப்போது அவரை வெட்டி சாய்க்கிறாங்க. அந்த சம்பவத்தில் ஆதி தென்னரசு கொலை செய்யப்படுறார். இந்த கொல்லப்பட்ட பிறகு இந்த சம்பவம் பயங்கர பரபரப்பாகுது. ஏன்னா அவரோட சகோதரர் பாம் சரவணன் இதுக்கு எப்படியாவது நான் வந்து இதுக்கு பழிக்கு பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணிவிட்டு அப்போது அவர் முழுக்க அதை டார்கெட் பண்ணுறாரு ரைவல் கேங்கை. arcot suresh இதுக்கிடையில் முழுக்கவே ஆல்மோஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் சென்னை சிட்டியிலேருந்து ஒதுங்கி வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி, அதாவது ராணிப்பேட்டை பக்கம் போயிட்டார். ஸோ இங்கேயே கிடையாது. அவர் மேஜர் ஆப்ரேஷன் ஹைட் அவுட்டு எல்லாமே ஆந்திரா பக்கம், இல்லைனா ராணிப்பேட்டை, ஆற்காடு, அந்த சோளிங்கர் ஏரியா பக்கத்தில் அங்கேயே இருந்துட்டார். ஸோ அந்த பக்கம் வரவே இல்லை. ஸோ அப்படி வராதனால arcot suresh வந்து அவங்க ஊரில் போய் வெட்டுறதோ அவங்கள டார்கெட் பண்ணுறதோ அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்படிங்கிறனால எப்போ சென்னைக்கு வருவாரோ வரும்போது டார்கெட் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த சந்தர்ப்பமும் நிகழுது. இந்த போன ஆகஸ்ட் 18 ஃப்ரைடே அன்னைக்கு இவர் கோர்ட் கேஸுக்காக எக்மோர் கோர்ட்டுக்கு வரும்போது அப்போது இந்த டார்கெட் பண்ணுறாங்க. அப்போ இந்த டீம் என்ன பண்ணுதுன்னா, அந்த arcot suresh அவங்கள கொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணி செய்த அந்த டீம் வந்து பாம் சரவணன் டீமில் சைதாப்பேட்டை சந்துருன்னு சொல்லி ஒருத்தன் அவன், அப்புறம் யமகா மணி என்ற மணிகண்டன் ஒருத்தர், ஜெயபால்னு ஒருத்தர், அரக்கோணத்தை சேர்ந்தவர். இந்த 3 பேரும் இவங்க உள்பட மொத்தம் 6 பேர். ஸோ இவங்க எல்லாம் அவர் காரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ ஃபோர் ஸ்டார் எஸ்டேட்டில் இவர் இறங்கி அப்படி மணல் பரப்புக்கு போகிறத பார்த்தோன்னே வண்டியை ஓரம் கட்டிட்டு டைமுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அவர் போய் கொஞ்சம் செட்டில் ஆன பிறகு இங்கே யாரும் அவருக்கு ரீச் பண்ணுற மாதிரி யாரும் இல்லையா, கேங் எதுவும் பின்னாடி வந்திருக்கா, வாட்ச் பண்ணுதான்றதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அந்த டீம் இறங்கி போய் அவரை வெட்டுறாங்க. வெட்டினதில் தான் அவர் arcot suresh இறந்து போகிறாரு. ஸோ இது மாதிரி இவரோட ஆரம்ப புள்ளி, இவர் வந்து நார்த் சென்னையை கலக்குன ஒரு பெரிய ரவுடியாக இருந்தவர். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ ஈவன் பார்த்தீங்கன்னா அப்பு என்ற கிருஷ்ணசாமின்னு சொல்லி ஏற்கனவே சங்கர்ராமன் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட அவர், அவரோட அசோசியேட் கதிரவன், இவங்கெல்லாம் தான் அந்த சங்கர்ராமன் கொலை வழக்கில் முக்கியமான குற்றவாளிகள். அவர் காஞ்சி சங்கராச்சாரியார் அவர்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ விஷயங்களும் பண்ணி எல்லாம் முடித்ததும் இவங்க டீம் தான். ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னா எம்கேபி நகரில் 6வது கிராஸில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி அப்புறம் கொஞ்சம் பிரைட்டர் இது அப்படின்னு நார்த் சென்னையில் ஏன் இருக்கணும்னு சவுத் சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் போயிட்டு நீலாங்கரை பக்கம் ஈசிஆரில் ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் மாதிரிலாம் கட்டி பெரிய பில்டிங்காக கட்டிகிட்டு இருந்தார். அது மாதிரி நிறைய ரவுடிகள் அவங்கவுங்க வந்து அவங்களோட பிஸ்னஸ் கொஞ்சம் வைடர் ஆகும்போது, இன்னும் கொஞ்சம் பணம் சேரும்போது அவங்க எல்லாம் மைக்ரேட் ஆகி வேறு சவுத்து சென்னைக்கு போயிட்டாங்க நிறைய பேர். அந்த மாதிரி இவரும் என்ன பிளானுன்னா, இங்கே இருக்க வேணாம், இதுக்கு மேலே நம்ம ஊர் பக்கம் போயிடலாம், நம்மளுக்கு சேஃப்டியும் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஊருக்கு மைக்ரேட் ஆகி போகிறாரு. அதனால தான் இவரோட வழக்கு எல்லாம் அந்த ராணிப்பேட்டைக்கு மாற்றப்பட்டது. அது மாதிரி இருந்தாலும் விதி என்றைக்கும் விட்டதில்லை. ஸோ இந்த 2015க்கு 15இல் ஆதித்த நரசு கொலை வழக்கு அந்த சம்பவத்துக்கு பழிவாங்கிறதுக்காக அவரோட சகோதரர் பாம் சரவணன் டீம் தான் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்ற தகவல்கள் கேள்விப்பட்டு இப்போது அதில் 3 பேர் மட்டும், இந்த ஜெயபால், சந்துரு அண்டு இவன் மணி 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் இன்னும் மற்றவங்கள தேடிட்டு இருக்காங்க. இன்னும் 3லேருந்து ஒரு 6 பேர் வரைக்கும் தேடப்பட்டு அந்த இதில் பாம் சரவணனும் இன்வால்வ்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஏன்னா சந்துரு வந்து பாம் சரவணன் அசோசியேட்டு. ஸோ எப்படினாலும் பாம் சரவணன் தான் இதோட பேக்கிங்கில் இருக்கணும் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ பாம் சரவணன் தேடிட்டு இருக்காங்க டீம், அதையும் எப்படியாவது பிடிச்சி உள்ளே போடணும் அப்படின்னு. பாம் சரவணன் வெளியில் வந்த பிறகு தொடர்ந்து தலைமறைவாக தான் இருக்கார். ஏற்கனவே வழக்குகளில் வந்து கைதாகி சிறைக்கு போயிட்டு வெளியில் வந்து பெயில் வந்த பிறகு அதுக்கப்புறம் அப்ஸ்காண்டிங் ஆகிட்டார். ஸோ அதனால் வந்து இப்போ பாம் சரவணனும் வெளியிலேருந்து தான் இந்த விஷயத்தை ஆப்ரேட் பண்ணியிருக்கணும். ஒருவேளை அந்த கொலை சம்பவத்துக்கு நேரடியாக வந்து இதை வாட்ச் பண்ணாரா? ஏன்னா அவர் தம்பி கொலைக்கு பழி வாங்குறதுக்காக தான் இந்த கொலையை நடத்துது அப்படின்னு சொல்லப்படுறதுனால அவரோட நேரில் வந்து விட்னஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. போலீஸ் அதையும் அந்த ஆங்கிளில் விசாரிச்சுட்ருக்காங்க. விரைவில் இன்னும் இந்த கொலை தொடர்பாக, arcot suresh கொலை தொடர்பாக இன்னும் ஃபர்தராக மேலும் பலர் கைது செய்யப்படலாம். என்ன சூழல் அப்படின்றது தெரியும். பட் இதுக்கு பழி வாங்குறதுக்கு arcot suresh டீம் திரும்பி அவங்களோட நெட்வொர்க்கிலேருந்து திரும்பி வந்து இந்த பக்கம் பாம் சரவணன் டீமையோ இல்லை அவங்க அசோசியேட்டையோ டார்கெட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட்டு கத்தி எடுத்தவங்க கத்தியால் தான் சாகணுன்றது எல்லாருக்கும் தெரியும். இது எழுதப்படாத விதி ஒன்று. பட் இருந்தாலும் தவறு அப்படின்றது எல்லாத்துக்கும் தீர்வு வந்து கத்தியோ துப்பாக்கியோ கிடையாது. அஹிம்சை முறை அப்படின்றது காந்திய கொள்கை. பட் இருந்தாலும் நம்ம வந்து எதுக்கு கோவப்படணுமோ அதுக்கு கோவப்படணும். கோபம் வந்து ஒரு உச்சக்கட்டத்துக்கு போகும்போது தான், இல்லை நார்மலாக எல்லாருக்குமே கோவம் வரும். கோபத்தோட வெளிப்பாடு அது வேறு மாதிரி திரும்பிடும். அப்படி திரும்பும்போது தான் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போய் கையில் ஆயுதம் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வருது அப்படின்னா, அது எதிர இருக்கக்கூடியவங்களை அவங்க உயிரை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னா, பதிலுக்கு நம்மளோட உயிரை எடுக்கிறதுக்கு இன்னொருத்தர் பிறந்து வருவாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதனால் வந்து தவறான பாதைக்கு போக வேண்டாம். இளைஞர்கள் எல்லாருமே வந்து சரியாக நம்ம டெசிஷன் சரியாக எடுக்கணும். நம்மளோட முடிவுகள் எல்லாமே வந்து அன்றைக்கு அந்த டைமுக்கு மேபி அது பயங்கர ஒரு ஹைப்பாக தெரியலாம். கொஞ்சம் யோசித்து பார்த்தோன்னா நியாயமாக இருந்து பண்ணணுன்னா அந்த தவறு நம்ம பண்ணாமல், அந்த தவறில் நம்மளை உள்ளே போய் இணைச்சிக்காமல் கொஞ்சம் விலகி இருக்க முடியும் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி தவறான பாதைக்கு போகாதீங்க இளைஞர்களே அப்படின்னு சொல்லிக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.